Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்று கர்த்தர் நம்மோடு பேச விரும்புகிற வார்த்தை, உதடுகளின் காளைகளை பலியாக செலுத்துவோம். ஆமீன். பழைய ஏற்பாட்டில் பார்த்தீங்கன்னா, நம்ம ஜனங்க செஞ்ச ஒரு ஒரு பாவத்துக்கும் ஒரு ஒரு பாவ நிவாரண பலி இருந்துச்சு. புறாவை பலியாக செலுத்துவாங்க, ஆடுகளை பலியாக செலுத்துவாங்க, காளைகளை பலியாக செலுத்துவாங்க. இதில் காளைகளை பலியாக செலுத்துவது ரொம்ப சிரமமானது. மிகப்பெரிய ஒரு காளையை எடுத்து, பழுதற்றத காளையை எடுத்து, அந்த காளையை கழுவி ஒரு பலி செலுத்துவதுங்கிறது மிகவும் கஷ்டமான வேலை. ஆனால் அதுக்கு ஈடானது ஸ்தோத்திர பலி. நம்ம உதடுகளால் கர்த்தருக்கு ஸ்தோத்திர பலி செலுத்தும் போது ஒரு காளையை பலியாக செலுத்துவதற்குண்டான சமம் சொல்லி வசனம் சொல்லுதுங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்தோத்திர பலியுடன் என்னை மகிமைப்படுத்துகிறான்னு வசனம் சொல்லுது. இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள், ஸ்தோத்திரத்தோட ஜெபத்தில் விழித்திருங்கள் கர்த்தர் சொல்றாரு. எல்லாவற்றையும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள்னு சொல்லுது. அப்படி செய்வதே கிறிஸ்து இயேசுக்குள் உங்களை குறித்து தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. எல்லா காரியங்களையும் வாழ்ந்திருக்கவும் தெரியும், தாழ்ந்திருக்கவும் தெரியும். வசனத்தின் பிரகாரமாக எல்லா காரியத்திலும் கர்த்தர் நமக்கு ஸ்தோத்திரம் செலுத்தும் போது அதுதான் கர்த்தர் நம்ம குறித்து கர்த்தர் தேவ சித்தமாக இருக்கிறது. முக்கியமான விஷயம் என்னன்னா, கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்பொழுதும் வாயில் இருக்கும் சொல்லி சங்கீதக்காரன் 34:1 சொல்றாரு. எப்பேற்பட்ட சூழ்நிலை தெரியுங்களா? சந்தோஷமா இருக்கும்போது, ராஜாவாக இருக்கும்போது இல்லை, மிகவும் மோசமான சூழ்நிலையில ஒரு ராஜாவுக்கு முன்னாடி எச்சி ஒழுக பைத்தியக்கார வேஷம் போட்டு கொண்ட தாவீது அந்த சூழ்நிலை கர்த்தர் சொல்றாரு, கர்த்தரை நான் எக்காலத்தையும் ஸ்தோத்தரிப்பேன், எப்பொழுதையும் அவர் துதி என் வாயில் இருக்கும் கர்த்தர் சொல்றாருங்க. வசனம் என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் ஜெபம் பண்ணும்போது உங்கள் ஜெபத்தை ஸ்தோத்திரத்தோட ஜெபத்தினால வேண்டுதலுக்கு உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோட கூட ஜெபத்தினால வேண்டுதலான தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். ஜெபம் பண்ணும்போது ஸ்தோத்திரம் பண்ணுமா? எப்பவுமே காலை எழுஞ்சி ஸ்தோத்திரம், மத்தியானம் ஸ்தோத்திரம், நைட்டு ஸ்தோத்திரம், எப்பவுமே எல்லா காலத்துலையும் எல்லா சூழ்நிலையும் சந்தோஷமாக இருக்கும்போது, துக்கமாக இருக்கும்போது, கவலையாக இருக்கும்போது, வேதனையாக இருக்கும்போது, வியாதியில் இருக்கும்போது, கடனாக இருக்கும்போது, எல்லாவற்றையும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்தும் போது கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும். அந்த இடத்துல கர்த்தருடைய சித்தம் நிறைவேறும். இன்றைக்கு ஸ்தோத்திர பலி நம்ம வாயை விட்டு பிரியாது இருப்பதாக. கர்த்தரை எக்காலத்தில் நான் ஸ்தோத்திரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயிலுக்கு வசனத்தின் பிரகாரமாக அவர் துதி எப்போது வாயில் இருக்கணுமா? ஸ்தோத்திரம் பண்ணுங்க. எல்லாத்துக்காகவும் ஸ்தோத்திரம் பண்ணுங்க. கஷ்டமாக இருக்கும் ஸ்தோத்திரம் பண்ணுங்க, நல்லா சந்தோஷமாக இருக்கும் ஸ்தோத்திரம் பண்ணுங்க. கர்த்தர் அந்த ஸ்தோத்திரத்தில் கர்த்தர் வந்து அந்த பலியாக ஏற்றுக்கொண்டு கர்த்தர் உங்கள் தேவையெல்லாம் சந்திப்பார். கர்த்தரை நம்பியிருக்க மனுஷன் பாக்கியவான்னு சொல்றது வசனம் மட்டும் இல்லாமல் கர்த்தரின் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரையே தன் நம்பிக்கையாக கொண்டிருக்க மனுஷன் பாக்கியவான்னு சொல்லிருக்கார் இல்லையா? அதே போல கர்த்தர் மேல முழு நம்பிக்கையாக வச்சு எல்லா காரியத்தையும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துங்க. கர்த்தர் நிச்சயமாக உங்கள் ஸ்தோத்திரத்தை அங்கீகரித்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.